الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه كتاب الأدب الطعام، باب التسمية في أوله والحمد لله والحمد في آخره. وعن عمر بن أبي سلمة رضي الله عنهما قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: سم الله وكل بيمينك وكل مما يليك. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் 100ஆம் பாடம், உண்ணும் முறை பற்றிய அத்தியாயம். உண்ணக்கூடிய ஆதாபுகள், உணவுகளை நாம் பகிரக்கூடிய, உண்ணக்கூடிய ஆதாபுகளை பற்றி நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம். முதல் ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸில் உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு அல்லது இன்னொரு அறிவிப்பில் அமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இருந்தேன். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கூறினார்கள், யா குலாம் சம்மில்லா, சிறுவனே பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவீராக. வகுல் பியமீனிக், உடைய வலது கரத்தை கொண்டு சாப்பிடுவீராக. வகுல் மிம்மா யலீக், உன்னுடைய நெருக்கத்தில் உன் பக்கத்தில் இருப்பதை நீ சாப்பிடுவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இங்கு அம்ர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அவர்கள், உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வளர்ப்பு, அவருடைய பராமரிப்பில் வளர்ந்தவர்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அவருடைய மகன் உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மேற்பார்வையில் இவர்கள் வளர்ந்தார்கள். இப்போ அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு உணவு கொடுக்கப்படும் பொழுது அந்த சிறுவரும் இருந்தார். அந்த நேரத்தில் இவருடைய கை இங்கும் அங்கும் என்று தட்டில் உலாவிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவருக்கு ஒழுங்கு மற்றும் ஒழுக்கங்களை கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார்கள்? சிறுவனே, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி சாப்பிடு, உடைய வலது கரத்தால் சாப்பிடு, பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீ சாப்பிடுவீராக, உன்னுடைய கை இங்கும் அங்கு நீ கொண்டு செல்லாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கற்றுத்தந்தார்கள். இப்போ இங்கு முதல் விஷயம் நாம் அறிந்தது, நாம் உண்ணும் பொழுது முதல் நாம் நம்முடைய உணவுகளை அல்லது குடிக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? பிஸ்மில்லா என்று நாம சொல்லி நாம் ஆரம்பிக்க வேண்டும். இந்த அதபுகளை மற்றும் தொழுகை சார்ந்த அதபுகள் மற்றும் நம்முடைய குழந்தைகளுக்கு தேவையான அதபுகளை நாம் கற்றுத்தர வேண்டும்.
ஒரு தகப்பன் என்ற ஸ்தானத்தில் இருக்கட்டும் அல்லது ஒரு பொறுப்புதாரியா என்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய மேற்பார்வையில் வளரக்கூடிய குழந்தைகளும் அவருடைய குடும்பத்தாருக்கு இப்படிப்பட்ட நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுப்பது என்பது அவர் மீது கடமையாக இருக்கின்றது. எப்பொழுது கற்றுக் கொடுப்போம்? பிராக்டிக்கலாக நடக்கும் பொழுதுதான் நம்ம கற்றுக் கொடுப்போம். பெரியவனாக எல்லாம் தெரிஞ்சிடும் என்று இருக்கும் பொழுது அதே போலதான் மனிதன் சாப்பிட்றானா மிருகம் சாப்பிட்றானா என்று தெரியாத அளவுக்கு சாப்பிடக்கூடியவர்களாக இருந்து விடுகின்றார். வலது கரத்துல சாப்பிட்றதும் இடது கரத்தில் சாப்பிட்றதும் இரண்டுமே ஒன்று கை, ஒரே கைதானே என்ற இப்படி என்ற விவாதங்கள்லாம் செய்யக்கூடிய நிலை என்ன ஆகின்றான், வளர்ந்து விடுகின்றான். ஏன்னா தாக்கம், யூடியூப் மற்றும் ஷார்ட்ஸுடைய தாக்கத்தினால அவனுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் வர மாட்டுது. எதுவரை என்றால் நம்முடைய சமுதாயத்தில் ஒரு அவலை நிலை, ஹலால் ஹராம் என்று எந்த ஒரு வித்தியாசம் இல்லாம ஷார்ட்ஸ் எடுக்கணும், யூடியூப்ல நம்முடைய வீடியோஸை போடணும், லைக்ஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி அதை சாப்பிட்டு மக்களுக்கு காண்பிப்பதும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது இதெல்லாம் என்ன காரணம்? சிறு வயதில் விட்ட பிரச்சனை தான், அல்லது வெளியே இருக்கக்கூடிய தாக்கம் அதிகமாக ஏற்பட்டதுனால்தான். ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம வெளியே இருக்கக்கூடிய மாஹோலை பார்க்கும் பொழுது ரொம்ப மோசமான ஒரு மாஹோல், அதுல செல்லக்கூடிய நம்முடைய குழந்தைகள் நாம் நம்முடைய வீட்டிலே அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும், எதுவரை அவருடைய மனசில் பதியாது. இப்போ அதில் ஒன்று பிஸ்மில்லா என்று சொல்லி சாப்பிட வேண்டும். நம்ம உட்கார்ந்து சாப்பிடும் கேட்கணும், பிஸ்மில்லா சொன்னீங்களா என்று நம்ம கேட்கணும். அல்லது நாம என்ன செய்யணும், பிஸ்மில்லா என்று சப்தமாக குழந்தைகளுக்கு கேட்கும் அளவுக்கு நாம் சொல்லும் பொழுது அவர்களுக்கும் அது புரியும். இது ஒரு விஷயத்தை நாம் இருந்தோம். அதே போல இரண்டாவது, வலது கரத்தில் சாப்பிடுவது. பிஸ்மில்லா சொல்வதும் என்ன ஒரு கடமையான விஷயம். பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடவில்லை என்றால் அவர் தவறு செய்தார், அவர் ஒரு பாவம் செய்தார் என்று கணக்கிடப்படும். இரண்டாவது, வலது கரத்தை கொண்டு சாப்பிடுவது கடமையானது, வாஜிபான விஷயம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு கூறினார்கள், வலது கரத்தை கொண்டு சாப்பிடுங்க, இடது கரத்தை கொண்டு சாப்பிடாதீங்க. ஏனென்றால் இடது கரத்தில் யாரை சாப்பிடுகின்றார்? ஷைத்தான் சாப்பிடுகின்றான். அப்ப வலது கரத்தை கொண்டு சாப்பிடக்கூடியவர் யாரை பின்பற்றுகின்றார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றக்கூடியவர் அல்லாஹ்வுடைய கட்டளையும் கடமைகளையும் அவர் பின்பற்றக்கூடியவராக ஆவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு நிலையில் தள்ளப்படுவார்கள். இதையும் என்ன நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். எது வரைக்கும் உஸ்தாத் சொல்லிட்டே இருப்போம், எது வரைக்கும் நாம் பார்க்கிறோமோ, எது வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில அது ஒரு பகுதியாக ஆகாதோ அது வரை நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். அது நாம கூட என்ன செய்யணும், அதுல அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. நான் இதற்கு முன்னாலும் இந்த விஷயத்தை பதிவு செய்தேன். திருமணமுடைய விஷயங்களை போகும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், வலது கரத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது இடது கரத்தில் கொண்டு நாம் தண்ணீரை குடிப்பதோ அல்லது இனிப்பு விஷயங்களை சாப்பிடுவது என்ற விஷயங்கள் பழக்கமாக சாதாரணமாக ஆகிவிட்டது. அந்த தண்ணீரை குடிப்பது நம்முடைய ஒரு பாட்டில் தான் அல்லது நமக்காக வைக்கப்படக்கூடிய விஷயம். அது தன்னுடைய சோறு படுவதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ளணும். அல்லது என்ன, நம்ம நம்முடைய கரத்தில் நம்முடைய உள்ள கரத்தில் கையில் வைத்து நாம இப்படி குடிப்பதும் என்ன அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயம், பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை சாப்பிடும். இது எப்பொழுது நாம ஒரு 4 பேர் உட்கார்ந்து ஒரு இடத்துல ஒரு சஹன்ல சாப்பிடுகின்றோம் என்றால், அல்லது ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த ஒரு உணவு தான் இருக்கின்றது என்று இருக்கும் பொழுது நம் பக்கத்தில் நெருக்கத்தில் இருக்கக்கூடியதை நாம் சாப்பிட வேண்டும். ஒரே உணவாக இருக்கும் பொழுது. ஆம், பல வகை உணவுகள் வந்து பரிமாறப்பட்டிருக்கின்றது, வைக்கப்பட்டிருக்கின்றன. அதை நாம் எடுப்பதற்காக நாம் என்ன செய்யலாம்? நம்முடைய கரத்தை நாம நீட்டி அதை எடுத்துக்கொள்வதில் எந்த ஒரு குற்றம் கிடையாது. இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹன்ல சாப்பிடும் பொழுது அங்கு அந்த சிறுவரும் அவருடைய கை இங்கு அங்கு என்று சென்று கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அவர்களுக்கு அந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தார்கள். இது 3 அதபுகள் சொல்லப்பட்டது. இப்போ நபி ஒருவர் பிஸ்மில்லாவே சொல்லாமல் அவர் சாப்பிட்டு விட்டார். அப்ப என்ன செய்வது? அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்து தந்திருக்கின்றார்கள். அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் ஒருவர் சாப்பிட்டால் அல்லாஹ்வின் பெயரை பிஸ்மில்லா இன்னும் நினைவு கூறட்டும். தன் ஆரம்பத்திலேயே அல்லாஹ்வின் பெயரை நினைவு கூற மறந்துவிட்டால் அவர் பிஸ்மில்லா அவ்வலுஹு வ ஆஹிருஹு, ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு உண்ணுகின்றேன் என்று கூறட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது அபூதாவூத் மற்றும் திர்மிதியில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். பிஸ்மில்லா சொல்லாத நாம் ஒரு உணவை சாப்பிட்டு விட்டோம் என்றால், அதற்கு மறந்து விட்டோம் என்றால் நாம் பிஸ்மில்லாஹி அவ்வலுஹு வ ஆஹிருஹு அல்லது பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரி என்பது என்ன நம்ம சொல்லலாம். என்ன அர்த்தம்? முதல் நாம் ஆரம்பத்திலும் முடிவிலும் என்ன, நான் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு சாப்பிடுகின்றேன். இல்லை என்றால் நம்முடைய பங்கில் ஷைத்தான் உணவில் அவனுக்கு ஒரு பங்கு வந்துடும். ஷைத்தான் நமக்கு தெரியும் பகிரங்கமான ஒரு பகைவன். அப்ப பகைவனுக்கு நம்ம என்ன செய்யணும்? வலு சேர்க்க வண்ணமாக அவனுக்கு உணவை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும். அதை உணவை சாப்பிட்டு கூட நம்மையே என்ன செய்கின்றான், திசை திருப்பக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக இந்த அதபை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். சின்ன சின்ன அதபுகள் நாம கேட்டிருப்போம் அல்லது நிறைய விஷயங்களை படிச்சிருப்போம். ஆனா அதை அமல்படுத்துவதோ அல்லது சில நேரத்தில் அது அலட்சியமாக இருக்கிறதுனால நம்முடைய குழந்தைகளுக்கும் அதே போலதான் வரும். ஆக இந்த விஷயத்தை நாம சின்ன சின்ன விஷயங்களை நாம நினைவு கொள்வதும், நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதை விஷயத்தெல்லாம் கண்காணிப்பது என்பது, இது சின்ன விஷயத்தை கண்காணிப்பது என்பது ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையிலும் இந்த நற்பண்புகள் மற்றும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்தை அந்த நிலை வரும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் சுன்னாவை நாம் ஒவ்வொரு சிறிய சிறிய சுன்னாவையும் நம்ம கடைபிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. அல்லாஹ் நம்முடைய உணவுகளையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் அபிவிருத்தியும் பர்க்கத்தையும் ஏற்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.